தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் மிக வேகமாக வைரல் என்று சொல்லப்படக்கூடிய மிக வேகமான பரவலாகிய ஒரு வீடியோ, ஒரு பேசுபொருள் காணொலி, அதை குறித்த நம்முடைய கருத்து இந்த காணொலியில் என்னன்னா, ஒரு காவலர் அரசு பேருந்தில் பயணச்சீட்டு எடுக்க மறுக்கிறார். அதுக்கு அவர் விதிகளை காரணம் காட்டுகிறார். அதாவது போக்குவரத்து துறை விதிகள் அல்ல, காவல்துறை விதிகளின்படி இந்த நான் பயணச்சீட்டு எடுக்க வேண்டியதில்லை என்று கூறி மிக ஆவேசமாக உடல் மொழியுடன் அவர் பேசுகிறார். இதை ஒருவர் காணொலியில் ஒரு வீடியோ பதிவு பண்ணி பொது சமூக வலைதளங்களில் வெளியிடுகிறார்கள். இது ஒரு சவாலாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் இடையே ஒரு சிறிய பிரச்சனையாக இது வெடிக்கிறது. இதற்கிடையில் நாம் இதில் இந்த காணொலியில் நாம் சொல்ல விரும்புவது, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 2021ஆம் ஆண்டு அவர் அந்த நவம்பர் மாதம் 3ஆம் தேதி ஒரு சட்டசபையில் ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். என்ன, அரசு பேருந்தில் ஒரு மாவட்டத்திற்குள் இலவசமாக பயணம் செய்ய காவலர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார். இந்த அறிவிப்பு உண்மை. ஆனால் இப்போ இங்கே நடந்த இதில் ஒரு சின்ன விரிவான ஒரு சிறிய விளக்கம் தேவைப்படுகிறது. ஏன்னா இந்த காவலர் பெயர் ஆறுமுக பாண்டி. இவர் வந்து பரங்கிமலை, சென்னை பரங்கிமலை ஆயுதப்படை பிரிவில் வேலை செய்கிறாரு. இவர் புழல் சிறையிலிருந்து ஒரு கைதியை நாங்குநேரிக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்க சிறையில் ஒப்படைச்சிட்டு திரும்ப திருநெல்வேலி வந்து வர்றதுக்காக வர்றார். அப்போ நாங்குநேரியிலேருந்து அவர் பஸ் ஏறுறாரு. இவர் வேலை செய்கிறது சென்னை பரங்கிமலை. இங்குதான் ஒரு சின்ன சட்ட சிக்கல் இருக்கிறது. முதல்வருடைய அறிக்கை என்ன ஆனது என்பது ஒரு பக்கம். 2021ஆம் ஆண்டு முதல்வர் ஸ்டாலின் கொடுத்த அறிக்கை என்ன அறிக்கை கொடுத்தாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இவர் வந்து காவலர் வந்து பணிபுரிகிற இடம் வந்து பரங்கிமலை. இவர் பணி நிமித்தமாகத்தான் புழல் சிறையில் இருந்த ஒரு கைதியை நாங்குநேரி சிறைக்கு அழைத்து கொண்டு பாதுகாப்பாக விட்டுட்டு வர்றார். அப்போது திரும்பும்போது தான் திருநெல்வேலிக்கு பஸ் எடுக்க டிக்கெட் எடுக்கும்போது அந்த பிரச்சனை வருது. அப்போ இதில் இவர் பணி செய்யும் இடத்துக்குள்ளே மாவட்டத்துக்குள்ளே ஃப்ரீயாக போய்க்கலாம் அப்படின்னு முதல்வர் சொல்கிறது பொருந்துமா? அல்லது இவர் வந்து பணியில் இருக்கும்போதே அந்தந்த மாவட்டத்துக்குள்ளே தானே பயணம் செய்கிறான்னு எடுத்துக்கலாமா? எப்படி எடுத்துக்கிறதுங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்குது. இது குறித்து என்ன சொல்கிறாங்க காவல்துறை? இப்போ இந்த முதல்வருடைய அறிக்கை என்ன ஆச்சு அப்படிங்கிறதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, இவர் அறிக்கை கேட்டப்போ இப்போ முதல்வர் என்ன கேட்குறாரு சட்டசபையில், இது மாதிரி மாற்றுத்திறனாளிகள் பெண்களுக்கு வந்து விலையில்லாத டிக்கெட் அப்படின்னு கொடுக்குற மாதிரி இவங்களுக்கும் நாங்கள் ஒரு காவலர்களுக்கும் நாங்கள் ஒரு அடையாள அட்டை கொடுத்துட்றோம், இலவசமாக பதவி இது போகிறதுக்கு மாவட்டத்துக்குள்ளே இது பண்ணுறதுக்கு 50 கிலோமீட்டருங்கிறத அதில் குறிப்பிடுறாரு. யார்? முதல்வருடைய அறிக்கையில் 50 கிலோமீட்டருக்குள்ளே பயணம் செய்கிற காவலர்களுக்கு மாவட்டத்துக்குள்ளே இது இருக்குது அப்படின்னு. பட் பணி நிமித்தமாக போகிறதுக்கு வந்து பணி நிமித்தமாக போகிறது தான் அந்த இலவச பேருந்து. இப்போ என்ன சிக்கல் வருது? மாநகர பேருந்துகளுக்குள்ள பொதுவாக பெரும்பான்மை எந்த நடத்துனருமே வந்து பயண சீட்டு கேட்கறது இல்லை. அவர் யூனிஃபார்மில் இருந்தாலும் சரி இல்லாட்டி இருந்தாலும் சரி ஒரு அடையாள அட்டை கேட்பாங்க மேக்ஸிமம். இல்லைன்னா அவர் கை கட்டினாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்படி தான் மாநகர பேருந்து, சிட்டி பஸ்ஸில் அது ஓகே. ஆனால் ப்ரைவேட் பஸ் சாரி மொபசல் வெளி மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகளில் வாரண்ட்டுன்னு ஒரு இது இருக்குது, நடைமுறை இருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரியும். பணி நிமித்தமாக போகிறதா இருந்தால் வாரண்ட் கொடுப்பாங்க போலீஸில். ஸோ இந்த பணி நிமித்தமாக போகக்கூடிய வாரண்ட்டை காட்டினா தான் அந்த நடத்துனர் ஒரு பயண சீட்டை அவங்களுக்கு கொடுக்க முடியும். கைதிகளோடோ இல்லை அவங்க காவல் அதிகாரிகளாவோ போகலாம். இதில் இடையில ஒரு சின்ன இடை செய்தி என்ன அப்படின்னா, காவல்துறை அதிகாரிகளுக்கு பயணப்படி இதெல்லாம் கொடுக்குறாங்க, அவங்க டிராவல் பண்ணுற டிஏடி எல்லாம் கிடைச்சது. ஆனால் இந்த இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை காவலர்களுக்கு முதல் காவலர்களுக்கு அந்த மாதிரி இல்லை. அது ஒரு காவலர்கள் மத்தியில் இருக்க ஒரு பெரிய அதிருப்தி. அதிகாரிகள் கொடுக்குற மாதிரி, ஏன்னா அடிப்படையில் பணியில் இருக்கிறதே இவங்க தான். அதிகாரிகளுக்கு வந்து அரசு வாகனங்கள் இருக்கும், அவங்களுக்கு மற்ற சலுகைகள் இருக்கும். அன்றாடம் பணிகளில் பேருந்தை சந்திக்க வேண்டிய இடத்துல இருக்கவங்க அந்த முதல் நிலை இரண்டாம் நிலை காவலர்கள். இவர்களுக்கு வந்து இந்த சலுகை வந்து இல்லை, பயணப்படி சலுகை இல்லைன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத அவங்க தான் சொல்லணும். இப்போது பயணப்படி இல்லை, வாரண்ட்டு கட்டாயம் வெளி மாவட்டங்கள் போகிறோன்னா வாரண்ட் வேணும், வாரண்ட் இல்லாமல் பயணம் பண்ணது தப்பு தான் அப்படின்னு முன்னாள் டிஜிபி நடராஜன் கூட சொல்கிறார். வாரண்ட் கொடுப்போம், பணியை நிமித்தம் போகிறாருன்னா அந்த காவலர்களுக்கு நாங்கள் வாரண்ட் கொடுப்போம், அந்த வாரண்ட் இல்லாமல் ஒரு பயணம் பண்ணால் அது கொடுக்க முடியாதுங்கிறார். இதுக்கெல்லாம் மேலே அரசு போக்குவரத்துறை செயலாளர் என்ன சொல்கிறாரு, இதில் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், அவர் ஆக்சுவலாக வாரண்ட் கொடுத்துருக்கணும், பயணம் செய்யணும் வாரண்ட் கொடுத்துருக்கணும், அவர் தகராறு பண்ணியிருக்காரு, நாங்கள் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. இப்போ இது என்ன சிக்கல்களை உண்டாக்குது? அப்போ முதல்வர் சொன்ன அறிக்கை என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால், முதல்வர் வந்து அப்போ இருக்க சைலேந்திர பாபு வந்து கேட்குறாங்க, காவல்துறை அதிகாரி சைலேந்திர பாபு அவர்களிடம் கேட்குறாங்க, என்ன முதல் நிலை இரண்டாம் நிலை காவலர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? ஏன்னா இந்த கணக்கு எடுத்தால் தான் இந்த லெட்டர் போனதுக்கான சான்று இருக்குது. கடிதம் அரசு வந்து உள்துறை அமைச்சகம் வந்து இந்த மாதிரி ஒரு அதாவது தமிழ்நாடு அரசுடைய உள்துறை அமைச்சகம், போலீஸை கண்காணிக்கக்கூடிய அமைச்சகம் ஒரு லெட்டர் அனுப்புகிறாங்க. எத்தனை பேர் காவலர் பணியில் வந்து இரண்டாம் நிலை முதலாம் நிலை காவலர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஏன்னா அந்த செலவை வந்து காம்பன்சேட் பண்ணணும், அதுக்காக கேட்குறாங்க. அந்த இது இன்னும் போய் சேர்ந்துருச்சா என்னங்கிறது தெரியும். அந்த இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்றதையும் ஒரு கொடுத்துட்டதா ஒரு தகவல் இருக்குது. But how far it is true தெரியல. இந்த ரெண்டு தகவல் பரிமாற்றமும் நடந்த வரைக்கும் ஓகே. இவங்க எத்தனை காவலர் கேட்டாங்க, இவங்க காவலர் எண்ணிக்கை கொடுத்தது, இந்த ரெண்டுமே ஓகே. ஆனால் இந்த கேட்ட தகவலை வச்சு ஒரு அடையாள அட்டை ரெடி பண்ணாங்களா? முறையாக அது வந்து 50 கிலோமீட்டருக்குள்ளே பிரயாணம் பண்ணுறதுக்கு, அதாவது வெளி மாவட்டத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிற உள்ள மாவட்டத்துக்குள்ளே பயணம் பண்ணுறதுக்கு இந்த அடையாள அட்டை பயன்படும். இந்த மாதிரி தகவல் தெளிவாக இல்லை. இதுதான் இப்போ இருக்கிற குழப்பங்கள் காரணம். அந்த காவலர் ஏன் வந்து சண்டை போடுற லெவலுக்கு போனார், அந்த நடத்துறரும் விடாப்பிடியாக ஏன் சீட்டு பயண சீட்டு கேட்டாருங்கிறதுக்கு இதுதான் காரணம். ஸோ இங்கே இருக்கிற தெளிவானது. இப்போ முதல்வருடைய அறிக்கை என்னானது, இதுதான் நம்ம அந்த காணொலி மூலம் இந்த அரசாங்கத்திற்கு பொதுவாக அவங்க தானே பதில் சொல்லணும். அப்போது இது இந்த காவலருடைய எண்ணிக்கைகள் கரெக்டாக வந்து சேர்ந்துருச்சா? இதை குறித்து அந்த அமைச்சர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, யார் காவல்துறைக்கான போக்குவரத்து அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் போக்குவரத்து துறையின் அடிப்படையில் தான் காவலர்கள் பயணம் செய்ய முடியும். அப்போ உள் மாவட்டத்தில் கட்டணம் இல்லாமல் பேருந்தில் பயணம் செய்யலாம் அப்படிங்கிற தொடர்பாக முதலமைச்சர் அறிவித்த திட்டம் என்னாச்சு அப்படின்னு அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ அவர் என்ன சொன்னார், தேர்தல் நன்னடத்தை விதிகள் முடிந்த பிறகு போக்குவரத்துறை சார்ந்த அதிகாரியுடன் ஆலோசனை கூட்டம் நடத்தி தெளிவுபடுத்துகிறேன் இருக்காரு. ஸோ இந்த இடத்துல ஒரு தெளிவில்லாத நிலை இருப்பது உண்மைதான். அந்த காவலர் முத்துப்பாண்டி அவர் வாக்குவாதம் செய்தது ஒரு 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 சட்டத்தினுடைய பிரிவை அறிந்து செய்கிறார். அது நடைமுறைக்கு வந்து விட்டதா, அந்த நடைமுறையில் அது அது நடைமுறையின் இதிலோடு இருக்குதா அப்படிங்கிறது ஒரு தெரியாம தான் அவர் பண்ணியிருக்கார். இதுதான் இந்த இதுலேருந்து நமக்கு தெரிய வருது. ஏன்னா ரெண்டு தரப்பும் கடிதம் பரிமாற்றங்கள் நடந்ததுக்கப்புறம் யார் அரசனுடைய உள்துறை அமைச்சகமும் அரசு போக்குவரத்துறையும் கடித பரிமாற்றம்லாம் நடத்திட்டாங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க, அப்போ தான் நாங்கள் இலவசமாக கொடுக்க முடியும். இப்போ காவல்துறையிலேருந்து கொடுத்துருக்காங்க. எல்லாம் கடித போக்குவரத்தோடு நின்றுருக்கு. அரசு ஆணை இன்னும் வெளியிடப்படவில்லை என்பதுதான் இதுவரைக்குமான எனக்கு தெரிந்த தகவலாக இருக்கிறது. தவறான தகவலாக இருந்தால் திருத்திக் கொள்கிறோம், இல்லை என்றால் உடனடியாக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா காவலர்களும் ஒரு ஒரு விஷயத்தை பாருங்க, டியூட்டி ஹவர்ஸ்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவர் இந்த முத்துப்பாண்டிங்கிற காவலர் எடுத்து பாருங்க, அவர் சென்னையில இருந்து நாங்குநேரி சிறையில் கொண்டு போய், புழல் சிறையிலேருந்து நாங்குநேரி சிறைக்கு கொண்டு போகிறதுக்கு ஒன்றும் ஒரு நாளைக்குள்ள அந்த வேலை முடியாது. 24 ஹவர்ஸ்க்குள்ள அது முடிகிற வேலை இல்லை. அப்போ இத்தனை மணி நேரம் பிரயாணம் பண்ணி பல்வேறு விதிகளை கடைபிடித்து அங்கே கொடுத்துட்டு திரும்ப குடும்பத்தை பார்க்குறக்காக அவர் வர்றார். அவர் குடும்பம் எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியல. அது திரும்ப அவர் பணி நிமித்தமாக வர்றார். இவ்வளோ வேலைகள் பார்க்குறவங்களுக்கு தெளிவான சட்டங்கள் இருக்கணும், தெளிவான அடையாள அட்டைகள் இருக்கணும், தெளிவான ஒரு விதிமுறைகளை ரெண்டு பக்கமும் இருக்கணும். அரசு போக்குவரத்து நடத்துனருக்கும் கூட அந்த ஒரு அழுத்தம் இருக்குது இல்லையா? அவர் அதிகாரிக்கு பதில் சொல்லணும். இத்தனை டிக்கெட் போச்சு, ஏன் வாரண்ட் இல்லாமல் கொடுத்தீங்கன்னு கேட்டால் அப்படி ஒரு அரசாணையே இல்லையே, ஏன் வாரண்ட் இல்லாமல் கொடுத்தீங்கன்னா இவர் சம்பளத்தை பிடிச்சிருவாங்க. ஸோ இவருக்கும் இவருடைய போக்குவரத்து துறையினுடைய விதிகளை ஃபாலோ பண்ண வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. இதற்கு ரெண்டு இடையிலும் இருக்கிற அரசாங்கம் இதை தெளிவுபடுத்தினால் மட்டும்தான் இது போன்ற ஒரு ஒரு விரும்பத்தகாத நிகழ்வுகள் தான் சொல்லணும். ஒரு காவலர் அந்த உடல் மொழியை பாருங்கள், அவர் பேசுகிற பாடி லாங்குவேஜை கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் பேசுகிறார். ஸோ இதை தவிர்த்திருக்கலாம். ஒரு காவலர், அது சீருடையில் இருக்க காவலர், அவருக்கு என்ன அந்த காவல்துறையினுடைய ஒரு கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழலும் அவருக்கு இருக்குது. பட் அவர் தன்னை மறந்து அந்த விதி இருக்குல்லன்னு சொல்கிறார். விதி இருக்கிறது உண்மைதான், ஆனால் ஆணை வரல இல்லை. ஸோ விதி இருக்கிறது, ஆனால் ஆணை பிறப்பிக்கப்படவில்லை. அதனால் இந்த விவகாரம் சற்று சர்ச்சைக்குள்ளாக இருக்கிறது. மேலும் இந்த விவகாரங்கள் விடாமல் தவிர்ப்பதற்கு அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த காணொலியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.